இப்போ காலை உணவும் மதிய உணவையும் மீண்டும் மீண்டும் ஆய்வறிந்து அப்புறம் உணவியலாளர்கள் ரொம்ப வலியுறுத்தி சொல்றது என்ன அப்படின்னா, நிறைய ஹை கிளைசிமிக் உணவுகளை குறைங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. சர்க்கரை அதிகமா தரக்கூடிய மாவுச்சத்து அதிகமா இருக்கக்கூடிய தானியங்களை குறைத்து கொள்ளுங்க. எந்த தானியம் சர்க்கரையை மெது மெதுவாக கொடுக்கிறதோ ரத்தத்துல, பட்டை தீட்டாத சர்க்கரையை மெதுவாக ரத்தத்தில் கொடுக்கக்கூடிய தானியம் தான் உங்களுடைய ஸ்டேபிள் ஃபுட்டா இருக்கணும். அது 35-40%னா 60% காய்கறிகளோ கீரைகளோ புலால் அருந்து பொருள் புலாலோ எடுத்துக்கொள்ளலாம். 40% தான் அரிசி இருக்கணுங்கிறான். அரிசியோ தானியமோ கோதுமையோ மக்காச்சோளமோ 30ல இருந்து 40% தான் இருக்கணுங்கிறான். நல்லா யோசிச்சு பாருங்க, நம்மளுடைய சாப்பாடுல நிச்சயமா அது உல்டாவா தான் இருக்கும். 70% நம்ம அரிசியோ தானியமோ எடுப்போம், 30% தான் காய்கறிகள் கீரைன்னு எடுப்போம். நாம் அதை மாற்றணும். நம்மளுடைய இன்னைக்கு இன்றைய காலகட்டத்தினுடைய முக்கியம், அதுவும் குறிப்பா இந்த கொரோனா கோமார்பிடிட்டிஸ் அது வந்ததுக்கு அப்புறம் நம்முடைய அடுத்த தலைமுறை, நம்ம கூட நம்ம வீட்டு பிள்ளைங்க, இன்னைக்கு 10 வயசு 12 வயசுல இருக்க பிள்ளைங்க பின்னால சர்க்கரை வியாதி வரக்கூடாது, பின்னால அவங்களுக்கு இந்த கோமார்பிடிட்டி வரக்கூடாதுன்னா சிறு வயதிலிருந்தே ரத்தத்தில் சர்க்கரையை வேகமாக சேர்க்கக்கூடிய தானியங்கள் குறைவாகவும் காய்கறிகள் அதிகமாக இருக்கணும். தட்டுல பரிமாறும் போது முதல்ல காயை போட்டுக்கோங்க, மாத்திரணும். இனிமே நம்ம அப்படி சோற மலை மாதிரி குவிச்சு அதுல பள்ளம் தோண்டி அதுல குழம்பு ஊத்தி அப்படி குழம்பு அப்படியே மலையில வழியிற அருவி வழியிற மாதிரி வச்சு உருட்டி அடிச்சு அப்புறம் மறுசோறு போடலைன்னா கோவிச்சுக்கிட்டு அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஒரு தடவை தட்டுல போட்டா போதும், மறுசோறுலாம் போட வேண்டாம் யாருக்குமே. அப்புறம் சோறுல இந்த சோறு எடுக்கிறதுக்கு ஒரு பெரிய கரண்டி வச்சிருப்பீங்களா, அன்ன கரண்டின்னு, அதை தயவு செய்து தலையை சுத்தி விட்டே எரிஞ்சிருங்க. இனிமேல் சோறு எடுக்கிறதுக்கு ஸ்பூன் வைங்க. ஏன்னா சோறு எடுக்கிற கரண்டியை பார்த்தா எனக்கு இந்த பொக்லைன் எந்திரம் மாதிரியே இருக்கு, பாலம் பாலமா வெட்டி அப்படி இலையில வைக்கிறாங்க. அப்படின்னா இனிமே வேண்டாம். நம்ம எல்லா சோறையுமே நம்ம சின்னதா ஒரு கரண்டி வச்சு கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுவோம். காய்கறிக்கு அது மாதிரி பெரிய பெரிய கரண்டி வைங்க. நிறைய காய், கீரை, காய், புலால் சாப்பிட்டா மீன் சாப்பிடுங்க, மட்டன் சாப்பிட்டா அதை கூட அந்த சோறு அதிகம் வைக்காம குறைவா சோறும் நிறைய புலால் காய்கறின்னு சாப்பிடணும். அதுதான் இனிமேல் தேவை. இனிமேல் இருக்கக்கூடிய காலத்துல இது நான் சும்மா விளையாட்டா சொல்றதா நினைக்க வேண்டாம். ஈட் லான்செட் கமிஷன் அப்படின்னு ஒரு அறிக்கை வெளிவந்தது. ஈட் லான்செட் கமிஷன்ங்கிறது 2050ல நம்முடைய உணவு பழக்கம் எப்படி இருந்தால் இது மாதிரி தொற்றுக்கள்லாம் வந்தாலும் நம்மை பாதிக்காமல் பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு உணவுல அவங்க நிறைய யோசிச்சு சொல்லியிருக்காங்க. அதை இப்ப இருந்தே பழகணும் நமக்கு. இதெல்லாம் புதிய விஷயமா இருக்கும். அது என்ன சார், நாமெல்லாம் எத்தனை காலம் சோறு சாப்பிட்டுருக்கோம், எங்க தாத்தா எல்லாம் எப்படி சாப்பிடுவார் தெரியுமா, குடம் குடமா சாப்பிடுவாருன்னு சொல்லலாம். ஆனா தாத்தா இருந்த காலம் வேற.
அவர் இருந்த காலத்தினுடைய சுற்றுச்சூழல் அருமையாக இருந்துச்சு. அன்னைக்கு இருந்த மண் சிறப்பா இருந்தது, அன்னைக்கு இருந்த காற்று நல்லா இருந்தது, அன்னைக்கு இருந்த மீன்கள் பறவைகள் எல்லாம் நல்லா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு நம்ம அத்தனையும் கெடுத்து வச்சிருக்கோம். அப்படி இருக்கும்போது நாம கொஞ்சம் நம்முடைய நவீன அறிவியல் சொல்லக்கூடிய உணவு கருத்துக்களை நாம் உள்வாங்கிக்கணும். அப்படி குறைவா எடுக்கக்கூடிய தானியம் நம்முடைய தானியமா இருக்கட்டும். கம்பு, வரகு, சோளம், மாப்பிள்ளை சம்பா, கருங்குருவை அரிசி, காட்டியான அரிசி, கருப்பு கவுனி அரிசி. இப்ப எங்க வீட்டுல எல்லாம் நாங்க வந்து சின்ன பிள்ளையில வந்து அரிசி மூடை வாங்கிட்டு வருவோம். 15 கிலோ பேகு, 10 கிலோ பை, 6 பேர் வீட்டுல இருப்பாங்க, 10 கிலோ பை வாங்கிட்டு வருவோம். இப்ப அதெல்லாம் தூக்கி போட்டாச்சு, டப்பா டப்பாவா வச்சிருக்கோம். எல்லா டப்பாலையும் 1 கிலோ மாப்பிள்ளை சம்பா, 1 கிலோ கருப்பரிசி, 1 கிலோ சிவப்பரிசி, எல்லா அரிசியும் இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒண்ணு ஒண்ணு. ஒரு நாள் மாப்பிள்ளை சம்பால சோறு, ஒரு நாள் கருப்பு கவுனியில சோறு, ஒரு நாள் இலுப்பப்பூ சம்பா சோறு, ஒரு நாள் தூயமல்லி சம்பா சோறு என்றால் இந்த மாதிரி ஒரு மரபு அரிசிகளை பட்டை தீட்டாத அந்த தானியங்களை பயன்படுத்து. காலையில இட்லி தோசைங்கிறது என்னைக்கோ ஒரு நாள், ஒரு நாள் கம்மஞ்சோறு, கம்பு தோசை, ஒரு நாள் கம்பக்கூழு, ஒரு நாள் திணை அரிசியில பொங்கல், ஒரு நாள் எல்லா மாவும் போட்டு அடை, இல்ல அந்த சிறுதானியங்கள்ல உப்புமா, அதுலயே இப்ப வந்துருக்கு நிறைய அவல் வந்துருச்சு, அவல், இப்படியான விஷயம் தான். காலையில நல்லா முளைகட்டின பாசி பயிறு, கொய்யாப்பழ துண்டு, காலை உணவு அப்படித்தான் இனிமே இருக்கணும். இல்ல சார் காலையிலனா இட்லி வடை பொங்கல், அதை மாறவே மாட்டோம். பல ஆயிரம் வருஷமா நம்ம இருக்கோம் அப்படின்னா இனிமேல் மாறித்தான் ஆகணும். நம்ம பொங்கல் சாப்பிடலாம், அதை திணை அரிசி பொங்கலா சாப்பிடுங்க. அதே மாதிரி ஒரு இட்லி இட்லி வெள்ளையா குஷ்பு இட்லி எல்லாம் வைக்காங்களா, அதெல்லாம் தயவு செய்து தூரத்துக்கு எறிங்க. உலகத்திலே மகாபெரிய பாவம் செஞ்சது நம்ம ஊர்ல இந்த ஏரியா குஷ்பு இட்லின்னு கொண்டு வந்து மெட்ராஸ்ல கடை வேற போட்டிருக்கான். குஷ்பு இட்லின்னு ஒரு சின்ன கடை, நீ பாருங்க எவ்வளவு தப்பான தீங்கான விஷயங்கள் செய்யணும். கல்யாண வீட்டுல அதுக்குன்னு போய் 1 லட்சம் இட்லி வாங்கி வந்து வீடு பூரா கொடுக்குறாங்க. அப்படியெல்லாம் வேண்டாம். நம்ம இட்லி கருப்பா இருக்கட்டும், நல்லா கருப்பா இருந்த சாம்பல் நிறத்துல இருக்கட்டும், வெள்ளையா இட்லி இருக்கணும்னு அவசியம் இல்லை. தொலியோடு இருக்கிற உளுந்த போட்டு சிகப்பா இருக்கிற ஒரு மாப்பிள்ளை சம்பா அரிசி இட்லி வைங்க, எவ்வளவு சாஃப்டா வருதுன்னு பாருங்க, அருமையா இருக்கும். நம்ம நார்மலா வெள்ளை இட்லியை விட மென்மையாக இருக்கும் அந்த இட்லி. ஆனா இந்த இட்லி சாப்பிடும் போது அந்த மாப்பிள்ளை சம்பால இருக்கக்கூடிய அந்த சிகப்பு அரிசியில சும்மா இல்ல, அந்த சிவப்பு கலர் இன்னும் ஏசியன் பெயிண்ட்ஸ் வச்சு அடிக்கல. அது அந்த சிவப்பு அரிசிங்கிறது லைகோபீன் அப்படிங்கிற புற்றுநோயை வரைக்கும் எதிர்க்கக்கூடிய நம்ம தாவரத்தினுடைய வேர் முடிச்சுகள்ல இருந்து நம்ம கண்ணுக்கு தெரியாத மண்ணில் இருக்கக்கூடிய நம் சக நண்பர்கள், பூஞ்சைகள், மண்புழுக்கள், இவங்க எல்லாம் சேர்ந்து அந்த தானியத்துக்கு வந்து சத்துக்களை அனுப்பி நமக்குள்ள கொடுக்குறாங்க. கம்புல அரிசி இருக்கு, கேழ்வரகு நல்ல கருஞ்சிவப்பு நிறத்துல இருக்குன்னா அந்த கருஞ்சிவப்பு நிறத்தை அந்த கேழ்வரகு கொண்டு வருவதற்கு எவ்வளவு பேருடைய உழைப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்க? கண்ணுக்கு தெரியாத எத்தனை பூஞ்சைகளை இன்னைக்கும் தாவரவியலாளர்கள் யோசிச்சுட்டு இருக்காங்க. அது விலங்கா இல்லைன்னா வந்து தாவர உயிரினமான இன்னும் தாவரவியலாளர்களே முடிவு பண்ண முடியல. ஏன்னா அது செய்யற பணி அவ்வளவு அபரிதமா இருக்கு. ஆனா நம்ம ரொம்ப சாதாரணமா கடந்து போறோம். அப்படி கருப்பா சிவப்பா இருக்கக்கூடிய தானியங்களை வச்சு சோறு, இட்லி, தோசை அது மாதிரி வைத்துக் கொள்ளுங்க. அது மட்டும்தான் நமக்கான ஒரு சிறப்பான நோய் எதிர்ப்பாற்றலை கொடுப்பதற்கான ஒரு விஷயமா இருக்கும். அடுத்து பழங்கள்.
மிகப்பெரிய அளவுல நம்ம பயன்படுத்தணும். இப்ப நிறைய பேர் வந்து வெஜிடேரியன் அப்படிம்பாங்க. நான் வெஜிடேரியன் பாரு. உண்மையிலேயே வெஜிடேரியன்னா நல்லா நிறைய காய் சாப்பிடும். ஆனா அவன் வெறும் சோற்றேரியனா தான் இருக்காங்க. சோறு நிறைய சாப்பிட்டுட்டு நான் வெஜிடேரியன் சொல்றேன், அப்படி கிடையாது. நிறைய காய்கறி, நிறைய பழங்கள், நிறைய கீரை அப்படி சாப்பிடணும். கீரைகள்லையும் பழங்கள்ல இருந்து கிடைக்கிற சத்துக்கள் வேற எந்த தாவரங்களையும் கிடைக்காது. ஒரு 30 நாள் 20 நாள் கீரையில கிடைக்கிற சத்தை நீங்க வேற எங்க இருந்து கொண்டு வர முடியாது. கரோனா காலத்துல மிக அதிகமா வித்து தீர்த்த மாத்திரை என்ன தெரியுமா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சிங்கோவிட். நேத்து பேப்பர்ல வந்திருக்கு. நேற்று பேப்பர்ல உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா, அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய, இந்தியாவில அதிகமா விற்கிற மாத்திரை வந்து டயபெட்டிக் மாத்திரை, அதை விட அதிகமா வித்திருக்கு சிங்கோவிட். டேட்டா போட்டிருக்கான். ஏன் தெரியுமா? பயம். எப்படியாவது இந்த ஜிங்க் சத்து, விட்டமின் சி சத்து, விட்டமின் டி எல்லாம் வேணுங்கிறாங்களே, அதை மாத்திரையா போட்டுருவோம் போட்டுருவோம்னு எல்லாரும் போட்டிருக்காங்க. அதே ஜிங்கு, அதே செலினியம், அதை விட அதிகமா இருக்கக்கூடிய கனிம சத்துக்கள் நம்ம அரைக்கீரையில, பசலைக்கீரையில, முருங்கைக்கீரையில கொட்டி கிடக்குது. அப்ப தினம் அதை நம்ம சாப்பிடணுமா வேண்டாமா? முருங்கைக்கீரை விலையே அதுக்கு கிடையாது பல இடத்துல. முருங்கைக்கீரையில ஒரு பொரியலோ சூப்போ, அரைக்கீரையில பசலைக்கீரையில ஏதாவது ஒரு கீரையில் ஒரு உணவு கண்டிப்பா தினசரி இருக்கணும். பழங்கள், அது மாதிரி பழங்கள் இல்லாமல் ஒரு நாள் கடக்கக்கூடாது. இவ்வளவு வகையான பழங்கள் உலகத்துல எங்கேயுமே கிடையாது. நம்ம ஊர்ல நம்ம அருகாமையில எத்தனை பழங்கள் இருக்கு. அது பழங்களை பற்றி பல ஆய்வுகள் சொல்லிக்கொண்டே இருக்காங்க. ஒரு ஒரு பழத்தினுடைய குணங்களை படிக்கும் போது அந்த கொய்யா பழம் வந்து சிவப்பு கலர் கொய்யா பழம் வந்து இருக்கிற எல்லா பழங்களை விட எல்லா சத்துக்களும் விட்டமின் சி, ஃபைபர், ஏ சத்து, அதுல இருக்கக்கூடிய லைகோபின் எல்லாத்தையும் வச்சு பார்த்தா உலகத்துல இருக்க ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரி, கிவி இப்படி பணக்கார பழங்களை விட நம்ம கொய்யா பழத்துக்கு அவ்வளவு நலம் இருக்கு. நம்ம ஏன் சாப்பிடாம இருக்கோம்? கொய்யா பழம், நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய பன்னீர் திராட்சை, நம்ம ஊர்ல இருக்கிற வகை வகையான வாழைப்பழங்கள். சின்ன பிள்ளைங்களுக்கு வாழைப்பழம்ங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பழம். எங்களுடைய சித்த மருத்துவத்துல நாங்க ரொம்ப வலியுறுத்தி சொல்றது, தினம் காலையில ஒரு வாழைப்பழம் கொடுக்கணும். கை குழந்தை வீனிங் பீரியட்ல, அதாவது தாய்ப்பாலுக்கு அப்புறம் அடுத்த பருவத்துல உடல் எடை ஏறணும்னா நேந்திரன் வாழை தான் அவ்வளவு சிறப்பு. நம்ம பக்கத்து மாநில கேரள நண்பர்கள் வந்து நேந்திரம் பழத்தினை மாவாக்கி கஞ்சியாக்கி கொடுப்பாங்க. நம்ம பக்கத்துல அந்த பக்கத்துல இருக்க ஆந்திர மாநிலத்து நண்பர்கள் கேழ்வரகு மாவை வந்து கேழ்வரகை நல்லா ஊற வச்சு இடிச்சு பால் எடுத்து அதே கஞ்சியா கொடுப்பாங்க. நம்ம ஊர்ல அரிசியை கொடுப்போம், அரிசி கஞ்சி. பக்கத்து பக்கத்து மாநில இந்த பழக்கங்களை நாம ஒருமிக்கலாமே. நம்ம வீட்டுல பிள்ளை ரொம்ப மெலிஞ்சிருக்கா, நேந்திர பழம் மாவு கஞ்சி கொடுப்போம். அந்த கஞ்சியில கூட ஒரு 3 சொட்டு தேங்காய் எண்ணெய் விட சொல்றோம். இது வந்து பழைய பல பழக்கமாக இருந்திருக்கு. இங்க இன்னைக்கு கூட நான் பார்த்தேன், சல்பர் சேர்க்காத தேங்காய் எண்ணெய் உங்களுடைய துல்லிய பண்ணையில வச்சிருந்தாங்க. அது வந்து சாதாரணமா வெளிநாட்டுக்காரன் சொல்லிட்டு போயிடான், வெர்ஜின் கோகனட் ஆயில் அப்படின்னு அதை பேர் வச்சு. எவ்வளவு பெரிய மருந்து தெரியுமா அது? அந்த கோகனட் ஆயில்ல இருந்து நீங்க உங்களை பெண்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், குழந்தை வெயிட் பிடிக்கல, ரொம்ப சவல பிள்ளையா இருக்கு அப்படின்னா இந்த சவல பிள்ளைக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தான் சொட்டு போடுவாங்க. நவீன மருத்துவர்கிட்ட போனீங்கன்னா நியோநேட்டாலஜிஸ்ட்னு கரு பிறந்த உடனே சீக்கிரம் பிறந்துருச்சு, 35வது வாரத்துல பிறந்துருச்சுன்னா இன்குபேட்டர்ல வைக்கும் போது குழந்தைக்கு ஒரு டிராப்ஸ் விடுவாங்க. ஒரு நாள் அந்த டிராப்ஸை வாங்கி நான் பார்த்தேன், என்ன போட்டிருக்கான் என்னன்னு கொடுத்தா ட்ரைகிளிசரைட்ஸ் ஃப்ரம் கோகனட் ஆயில். எவ்வளவு தெரியுமா? 20 ml 785 ரூபா. கோகனட் ஆயில்ல, தேங்காய் எண்ணெயில இருந்து ட்ரைகிளிசரைட், தேங்காய் எண்ணெயில உள்ள சேச்சுரேட்டட் ஃபேட் வந்து அதுக்கு பேர் வந்து லாரிக் ஆசிட். அந்த லாரிக் அமிலத்தை பிரிச்சு ஒரு குப்பியில போட்டு 4-4 சொட்டு கொடுங்க அப்படிங்கிறான். நம்ம தேங்காய் எண்ணெயில கொட்டி கிடக்கு. அப்ப நம்ம வீட்டுல ஒரு பிள்ளை மெலிஞ்சு இருக்கு, அதெல்லாம் மருத்துவர்கிட்ட போறது அப்புறம் பார்த்து முதல்ல இந்த நேந்திரம்பழம் மாவு கஞ்சி, கேழ்வரகு பால் கஞ்சி, இந்த தேங்காய் எண்ணெய் ஒரு 5 சொட்டு விட்டு சாப்பிட்றது. தெற்கத்தி பகுதியில, நாஞ்சில் பகுதியில அந்த பக்கம்லாம் பாத்தீங்கன்னா அவியல் செஞ்சா கூட்டு செஞ்சா தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் சீசனிங் மாதிரி விடுவாங்க. அதே மாதிரி பருப்புல கூட மேல அந்த எண்ணெயை விட்டு சாப்பிடுவாங்க. இப்ப நம்ம இந்த மாதிரியான பழக்கங்கள், இது வந்து ஒரு மிகப்பெரிய நோய்கள் வராமல் தினம் தினம் எடுக்கக்கூடிய அக்கறைகள்ல மாறக்கூடிய ஒரு விஷயம். நண்பர்களே, நாம் உணவில் மிகப்பெரிய அக்கறையை எடுத்துத்தான் ஆக வேண்டும். இன்னைக்கு இருக்கு வந்து இது வந்து சாய்ஸ் கிடையாது, it's mandate. வெறும் பசிக்காக மட்டும், பசி ஆற்றுதான், எல்லா சாப்பாடும் பசி தான் அடிப்படையான விஷயம். ஆனால் பசிக்கும் ருசிக்கும் மட்டும் நம் உணவை யோசிக்க வேண்டாம். அதையும் தாண்டி ஏதாவது ஒரு விதத்துல நம் உடம்பில் நோயை அகற்றுவதற்கும் வர இருக்கிற நோய்கள், ஏதாவது மரபு ரீதியா ஒரு நோய் வருவதற்கான சசப்டபிலிட்டி நம்ம உடம்புல இருக்கு. நம்முடைய பெரியம்மாவுக்கு வந்து மார்பகத்துல புற்றுநோய், நம்ம வீட்டு பெண் குழந்தைய கொஞ்சம் பத்திரமா பார்க்கணும். நம்மளுடைய தாத்தாவுக்கு குடல்ல ஒரு புற்றுநோய் இருக்கு, நம்ம வீட்டு பையன் வந்து இப்ப காரம் ரொம்ப சாப்பிட்டா கவனமா தான் இருக்கணும். இது வந்து ஒரு அச்சம் அல்ல, இது ஒரு பயமுறுத்துவதாக நினைக்க வேண்டாம். அர்னால்டு கிளாஸோ அப்படின்னு ஒரு அறிஞர் இருக்கார். அவர் ரொம்ப அழகா சொல்வது, அச்சம் என்பது அறியாமையின் நீண்ட நிழல், த ஷேடோ ஆஃப் இக்னரன்ஸ் அப்படிம்பார். அறியாமை தான் அச்சத்தை கொடுக்கும், அறிஞ்சிட்டா தைரியம் வந்துடும். இப்ப நமக்கு தேவை அறிதல், புரிதல் வேணும். எதனால வருது, எதனால வந்து இந்த நோய் வருதுங்கிற தெரிஞ்சுக்கிட்டோம்னா, அதை தெளிவாக புரிந்து கொண்டோம்னா அதை எதிர்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கும்.